கோவை கங்கா மருத்துவமனை மற்றும் முதுகு தண்டுவட சிகிச்சை மறுவாழ்வு மையம் சார்பில் ஆறாவது ஆண்டாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்ற வீல்ஸ் மாரத்தான் கவுண்டம்பாளையத்தில் நடைபெற்றது. இதில் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர். இதனிடையே மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்ட மாரத்தான் ஓட்டம் தொடங்கி ஓடிக்கொண்டிருந்த நிலையில் காவல்துறையினர் போக்குவரத்தை சரிவர சீர் செய்யாத நிலையில் ஓடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நடுவே உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் தனியார் பேருந்து, லாரி, கார்கள் உள்ளே புகுந்து சென்றது அங்கிருந்தவர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. சக்கர நாற்காலியை பயன்படுத்துபவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதுகு தண்டுவட காயத்தால் சிகிச்சை பெற்று உயிர் பிழைத்தவர்களின் அசாதாரண திறன்கள் மற்றும் வலிமையை கௌரவிக்கும் விதமாக இந்நிகழ்ச்சியை சிற்றுளி அறக்கட்டளையுடன் இணைந்து கோவை கங்கா மருத்துவமனை மற்றும் கங்கா முதுகெலும்பு காயம் அறக்கட்டளை இணைந்து ஆறாவது ஆண்டாக இன்று மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்ற வீல்ஸ் மாரத்தான் கோவை கவுண்டம்பாளையத்தில் நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியானது ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர் மற்றும் ஒரு கிலோமீட்டர் என்று நான்கு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இதில் பொதுமக்கள் எண்ணூற்றி ஐம்பது பேர், சக்கர நாற்காலியை பயன்படுத்தும் மாற்றுத்திறனாளிகள் இருநூற்றி ஐம்பது பேர் என்று ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அனைத்து பிரிவுகளிலும் மற்றவர்களுடன் சக்கர நாற்காலியை பயன்படுத்துபவர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட அனைவருக்கும் மெடல்கள் வழங்கப்பட்டது. இந்த மாரத்தான் நிகழ்ச்சியை கொடியசைத்து துவக்கி வைத்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களை சிஆர்ஐ பம்ப்ஸ் தலைவர் சவுந்தரராஜன் மற்றும் கங்கா மருத்துவமனை எலும்பியல் துறை தலைவரும் கங்கா முதுகெலும்பு காயம் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலருமான டாக்டர் எஸ் ராஜசேகரன் ஆகியோர் பாராட்டி பரிசளித்தார்கள். நிகழ்ச்சியில் கங்கா மருத்துவமனை இயக்குநர் ராமராஜ் சேகரன், சிற்றுளி அறக்கட்டளை நிர்வாகி குணா, சொர்க்க அறக்கட்டளை நிர்வாகி குரு பிரசாத் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இதில் வந்து எட்டு வாரத்தில் அவங்களுக்கு வந்து கிராஜுவேட்டட் எக்ஸசைசஸ் கொடுத்து அவங்க வந்து தானாக அவங்கள யாரோட டிபெண்டன்ஸும் இல்லாமல், யாரையும் சார்ந்து இல்லாமல் அவங்களே அவங்க தேவைகளை நல்லா பார்த்துக்கிறது மட்டும் இல்லை, பட் அவங்க திரும்ப அவங்க வேலைக்கு போகிறதுக்காக இது பண்ண வேண்டும். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு மேலே இதில் இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அதில் ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க அவங்களோட பழைய வேலைக்கே போயிருக்காங்க. ஒரு அறநூறு எழுநூறு பேர் புது வேலைகளுக்கு போயிருக்காங்க. நிறைய பேர் முக்கியமாக இதில் ரீஹாபிலிட்டேஷன் ஆகி கல்யாணமும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் ரீஹாபிலிட்டேஷன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு ரீஹாபிலிட்டேஷன் ஆகி நாம் திரும்பி நார்மல் நிலைக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இல்லை. அதனால் அவங்க வீட்லேயே படுத்திருக்காங்க. ப்ரெஷர் சோர்ஸ், புண்ணுகள் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து அதனால வந்து அவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அது தேவையில்லை, அவங்களும் திரும்ப நார்மலாக வரலாம் அப்படிங்கிற அவேர்னஸ் கொண்டு வர்றதுக்காக இன்றைக்கி வீலத்தான் அப்படின்னு சொல்லி இந்த ஓட்டம் வச்சுருக்கோம்.